அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம இங்கே மிக்சிங் பவுலில் அரிசி பாசிப்பருப்பு ரெண்டையுமே சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் நீங்கள் பச்சரிசி எடுத்திங்கன்னா அதிலே வந்து நம்ம அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுக்கணும். இதான் ரேஷியோ. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். பச்சரிசி ஒரு டம்ளர், அரை டம்ளர் பாசிப்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு வச்சுருங்க. தண்ணி எல்லாம் வடியட்டும். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டும். 5 நிமிஷம் தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், கடாய் வச்சுருக்கோம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். வடிஞ்ச அரிசி பாசிப்பருப்பு ரெண்டையுமே பாருங்கள் அப்படியே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஈரப்பதத்தோடு தான் போடுறோம். ஆனால் நம்ம வறுபட வறுபட நல்லா உதிரி உதிரியாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வறுபட்டு வந்துடும். நான் இன்றைக்கி ரெண்டையுமே சேர்த்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒன்றா தான் போட்டு வறுக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக அரிசி பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு தனித்தனியாக கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். எப்படி செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். இப்போ வந்து பாசிப்பருப்பும் அரிசியும் கொஞ்சம் வாசனை ஓரளவுக்கு வறுக்கணும். ரொம்ப வந்து கலர் மாறணும்லாம் இல்லை, லேசாக வாசனை வந்தாலே போதும். ஈரப்பதம்லாம் போய் உதிரி உதிரியாக ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் அரிசியும் எவ்வளோ உதிரி உதிரியாக பாசிப்பருப்போட வாசனையும் வருது, அதே மாதிரி ரொம்ப கலரும் மாறலை. இந்த டைமில் இந்த ரெண்டையுமே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கடாயில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த ரெசிபி ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயும் போட போகிறேன். நான் காரத்துக்கு ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு தாளித்து ரெடியாகட்டும். பருப்பெல்லாம் தாளித்து ரெடியானதும் இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ரெண்டையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ இதோட கூடவே நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டி இந்த மாதிரி தேங்காய் போட்டு பண்ணுறது, தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தேங்காய் துருவலோடு சேர்த்து கலந்து விட்டுட்டான். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசியும் அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி, இதான் ரேஷியோ. நம்ம 1.5 டம்ளர் எடுத்தனால பாருங்கள், நான் 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இப்போ நம்ம மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
லேசாக ஒரு கொதி வரட்டும். தண்ணி வந்து கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச அரிசி பாசிப்பருப்பு அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இதை குக்கர்லேயும் நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் தான் நாங்கள் பண்ணுறோம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பு இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சிடலாம். ரெடி ஆகிடும். மூடி வச்சுருவோம். ரெடி ஆகட்டும். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ரெடியாகி வந்திருக்கு. நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். இப்போயே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த டிஃபன் ரெசிபி பொங்கல் மாதிரியும் இருக்காது, உப்புமா மாதிரியும் இருக்காது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம்.
நம்ம இப்போது இந்த டிஃபனுக்கு ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். மாங்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த 2 மாங்காயும் நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப சின்ன துருவலாகவும் இல்லாமல் பெரிய துருவலாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் துருவலில் இந்த மாதிரி நம்ம துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் தொக்கு பண்ணால் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்தது கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதோட கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம துருவி வச்ச மாங்காய் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் அந்த மாங்காய் துருவலை சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கடுகு, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாமே இந்த நல்லெண்ணெயில் மாங்காவோட சேர்ந்து இப்படி வதங்குற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாங்காய் வந்து பாதி வெந்து வந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிற மாங்காயை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம வெந்தயப்பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் வெந்தயப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி பொடி பண்ணி வெந்தய பொடியாக ரெடி பண்ணி வச்சுட்டா தொக்குக்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தய பொடியை போட்டு கலந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து தொக்கு வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து சைடில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இதுதான் வந்து சரியான பதம். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான மாங்காய் தொக்கு ரெசிபி தயாராகியாச்சு.
பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரெசிபி கம்ப்ளீட்டாக ரெடி ஆயாச்சு. அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இதோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம மாங்காய் தொக்கு பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த தொக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம், சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த ரெண்டோட காம்போவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.